பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
தமிழகத்தில் முக்கியமாக பார்க்கக்கூடிய தொகுதி தேனி தொகுதி. இந்த தொகுதியில் அதிமுகவின் வாக்கு வங்கி என்பது மிக பலமாக இருக்கிறது. அம்மையார் ஜெயலலிதா போட்டியிட்ட தொகுதி இங்கேதான் இருக்கிறது, ஆண்டிப்பட்டி. அப்படியாப்பட்ட நிலையில் அதிமுகவின் தொண்டர்களாகவும் சகாக்களுமாக இருந்தவர்களே மூவரும் மூன்று சின்னத்தில் போட்டியிடுகிறார்கள். அதில் ஒருவர் அமமுகவின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், இன்னொருவர் அதிமுகவின் எம்எல்ஏவாகவும் எம்பியாகவும் இருந்த தற்பொழுதைய திமுக மாவட்ட செயலாளர் thanga tamilselvan. அடுத்து அதிமுகவின் சார்பில் இப்பொழுது இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுபவர் நாராயணசாமி என்பவர். இதில் இங்கு கள்ளரின் வாக்கு வங்கி அதிகமாக இருக்கிறது. கள்ளர் இனத்தை சார்ந்த தங்கத்தமிழ் செல்வனும் டிடிவி தினகரனும் ஒரே சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் இங்கு போட்டியிடுகிறார்கள். அதிமுகவின் வேட்பாளர் நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவர் போட்டியிடுகிறார். இங்கு கள்ளர் அல்லாத அனைத்து சமூகத்தினரும் இரட்டை இலையின் பக்கம் சாய்ந்து வருகிறார்கள் என்ற தகவல் கள நிலவரம் கூறுகிறது. இருந்தாலுமே கூட கடந்த முறை முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் ஒரு தொகுதியில் தோற்ற தொகுதி என்பது திமுக கூட்டணிக்கு அது தேனி தொகுதி தான். அங்கு ஓபிஎஸ்ஸின் மகன் இரட்டை இலை சின்னத்தில் வெற்றி பெற்றார். ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் மோடி அலை அழைத்தாலும் தேனியில் மட்டும் இரட்டை இலை எப்படி மலர்ந்தது, அது அதிமுகவின் கோட்டை என்று கடந்த காலத்தில் நிரூபித்திருந்தாலுமே கூட இப்பொழுது இரண்டு கள்ளர் வேட்பாளர்களும் திமுகவிலும் பாஜக கூட்டணியிலும் போட்டியிடுவதனால் அதிமுக நாயுடு சமுதாயத்தினை நிறுத்தியதனாலும் அதிமுக இரட்டை இலைக்கு இருக்கக்கூடிய கிராமப்புற வாக்காளர்களின் வாக்கு வங்கியினாலும் தேனியில் இரட்டை இலை பசுமையாக இன்னமும் காட்சியளிக்கிறது. இறுதியில் இரட்டை இலையோடு மோதி யார் வெல்லப் போகிறார்களா அல்லது இரட்டை இலைதான் இருவரையும் வீழ்த்தப் போகிறதா என்பதை இறுதிக்கட்ட நிலவரத்தில் தெளிவாக தெரியும். முதல் ரவுண்டில் இரட்டை இலை பசுமையாக மலர்கிறது. தமிழகத்தில் சூடாக இருக்கக்கூடிய தொகுதி ராமநாதபுரம் தொகுதி. இங்கு முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் சுயேட்சையாக களம் இறங்குகிறார். இன்னொருத்தர் தமிழகத்திலேயே முதலாவதாக அறிவிக்கப்பட்ட வேட்பாளர் நவாஸ்கனி அவர்கள் சிட்டிங் எம்பி, திமுக கூட்டணியில் ஏணி சின்னத்தில் போட்டியிடுகிறார். ஓபிஎஸ்க்கு இன்னும் சின்னம் கிடைக்க இன்னொரு ஒரு வார காலம் ஆகும். ஆனால் நவாஸ்கனியோ தொகுதி முழுவதும் சின்னத்தை வரைந்து அனைத்து வேலைகளும் முடித்து வைத்து விட்டார். அங்கு பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய வாக்குகள் நவாஸ்கனிக்கு உறுதி செய்யப்படுகிறது. அதிமுகவின் சார்பில் இரட்டை இலை சின்னத்தில் ஜெயபெருமாள் போட்டியிடுகிறார். இங்கு தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் போட்டியிடுவதனால், அதுவும் பாஜகவின் ஆதரவுடன் போட்டியிடுவதனால் திமுக தொடர்ந்து இஸ்லாமிய கட்சிக்கு இந்த தொகுதியை ஒதுக்குவதனால் இஸ்லாமியர்கள் சிறுபான்மையர்கள் மட்டும் திமுகவுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்தாலுமே கூட இந்துக்களின் ஒரு பகுதி ஓட்டு பாஜகவின் ஆதரவுடன் தனக்கு கிடைக்கும் என்று களத்தில் ஓபிஎஸ் போட்டியிடுகிறார். அவர் அனைத்தையும் இந்த தொகுதியில் செய்ய தயாராக இருக்கிறார். இங்கு முக்குலத்தோருக்கு அதிக அளவில் சமூக வாக்குகள் இருப்பதனால் திமுக கூட்டணிக்கு அமோக ஆதரவு இந்த தொகுதியில் இருக்கிறது. அதில் அதிமுகவின் சார்பில் அன்வர் ராஜா வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருந்தால் திமுக கூட்டணி வெர்சஸ் அதிமுக கூட்டணி என்று ஓபிஎஸ்ஐ புறந்தள்ளி இரண்டாம் இடத்திற்கு அதிமுக வருவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். ஆனால் இப்பொழுது அதிமுக சரியான வேட்பாளரை தேர்வு செய்யவில்லை என்ற காரணம் மேலோங்கி அங்கு ஓபிஎஸ் வெர்சஸ் நவாஸ்கனி என்று களம் மாறி திமுக கூட்டணிக்கு வாய்ப்புகள் பிரகாசமாக தெரிகிறது.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.